ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் மத்தி மீன் குழம்பு தான் வந்து செய்ய போகிறேன். தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி செய்கிறது. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு வந்து ரெண்டு பூண்டு பெருசாக வந்து இடித்து வச்சுருக்கேன். சோம்பு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, இது வந்து அரைக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக மிளகு வந்து சேர்த்து பச்சையாகவே வந்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த மசாலா வந்து அந்த குழம்புல ஊற்றும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக நண்டு குழம்பு சாப்பிட்ற மாதிரி ஃப்ளேவர்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு வந்து ரொம்ப அதிகமாகலாம் சேர்த்துறாதீங்க. நான் போட்டிருக்க அளவு மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். நம்ம லைட்டாக அந்த ஒரு ஃப்ளேவருக்காக தான் அது வந்து சேர்க்குறோம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் நீங்கள் வந்து அரைக்க வேணாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்க வேணாம். ஒரு மீடியமாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வெந்தயம் அது வெடித்தோடனே வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து நல்லா ரெண்டு பூடு நல்லா பெரிய பூடாக அதில் வந்து ஒரு இருபது பல்லுக்கிட்ட இருக்கும். நான் வந்து அதை தட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்க்கணும். மீன் குழம்புக்கு பச்சை மிளகாய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது பழைய சோறோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவும் இதில் சேர்த்துட்டு உப்பு வந்து போட்டுட்டு, உப்பு போட்டோடனே அந்த இது வந்து தெறிக்கும். நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, வந்து திக்காக இருக்கலாம் தெறிக்கும். நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு மிளகாத்தூளாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ரெண்டுமே நான் வந்து சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறது தான். புளி வந்து கரைச்சி வச்சதை அதையும் வந்து சேர்த்துட்டு இப்போ தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் நல்லா வற்ற விடணும் திக்காக. அப்போ தான் மீன் குழம்பு வந்து தண்ணி தண்ணியாக இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாங்காய் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். மாங்காய் வந்து முக்கால் பதம் வந்து வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை வந்து இதில் போடணும். நம்ம மாங்காய் போட்டோன்னே மீனை போட்டோம் அப்படின்னா மாங்காய் வந்து வேகாது, மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து முக்கால் பங்கு மாங்காய் வந்து வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை வந்து இதில் சேர்த்தோம் அப்படின்னா உடையாது. அப்படி இருந்துமே இன்றைக்கி எனக்கு வந்து மீன் வந்து லைட்டாக உடஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. இல்லைன்னா மாங்காய் போடாமல் இருந்தோம் அப்படின்னா நீங்கள் வெறும் மீனே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பராக வந்து மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நான் சொன்ன இந்த மசாலா வந்து நீங்கள் அரைச்சி போட்டு இந்த குழம்பு ஒரு தடவை வச்சு பாருங்கள். நண்டு குழம்பு சாப்பிட்ற ஃபீலிங் வரும், நல்லாயிருக்கும். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் மட்டும் கூடி குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மத்தி மீன் குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றிட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டுருங்க. மீனை போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற முடியாது. அதனால் வந்து முன்னாடியே கரெக்டான அளவில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு மீனை போட்டு இறக்கணும்னா சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.